நண்பர்கள் பாலபேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சி ஏடிஜிஎஸ் ஜனவரி மாதம் நடந்துச்சு 2021. இந்த கொஸ்டின் பேப்பரில் உள்ள பாலிட்டி கொஸ்டின் பேப்பரை வந்து நம்ம டீட்டெயில்டாக வந்து அனலைசிஸ் வந்து பண்ணுவோம். ஆல்ரெடி வந்து நம்ம 4 கொஸ்டின் பேப்பர் பாலிட்டியில் உள்ளதை வந்து அனலைசிஸ் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். அதோட பிளேலிஸ்ட்டை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். விருப்பம் உள்ளவர்கள் வந்து செக் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இன்றைக்கி வந்து முதல் கொஸ்டின் வந்து பார்ப்போம். குடியுரிமை பற்றி சரியான வாக்கியத்தை கூறுக. ஓகேவா? ஒரு 4 பாயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, இந்த அரசியலமைப்பு பகுதி 4இல் உள்ள உறுப்பு 5 to 11 வரை குடியுரிமை பற்றி கூறுகிறது. பிறப்பு மற்றும் குடிமையை அளிக்கும் செயல் மூலம் ஒருவர் இந்திய குடியரசுத் தலைவர் பதவிக்கு தகுதியானவர். ஓகே, பிறப்பு மற்றும் குடிமையை அளிக்கும் செயல் மூலம் ஒருவர் இந்திய குடியரசுத் தலைவர் பதவிக்கு தகுதியானவர். ஓகே, உரிமை துரத்தல், முடிவுக்கு கொண்டு வருதல் மற்றும் இலக்கு செய்தல் மூலம் ஒருவர் குடியுரிமையை இழக்கலாம். குடிமகன் மற்றும் அயலாளர். ஓகேவா? அயலார் அப்படின்னா ஏலியன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது என்னென்னா வெளிநாட்டுக்காரங்க. இருவரும் எல்லா வகையான குடியுரிமை, குடிமை மற்றும் அரசியல் உரிமைகளை பெற முடியும். எல்லா வகையான குடிமை மற்றும் அரசியல் உரிமைகளை பெறுகின்றன. ஓகேவா? இதில் பார்த்தாலே உங்களுக்கு எது கரெக்ட் அப்படிங்கிறது ஓரளவுக்கு வந்து தெரிஞ்சிடும். ஓகேவா? பாருங்கள், இதில் வந்து ஆன்சர் வந்து என்ன அப்படின்ட்டு சொல்லுங்கள். ஓகேவா? இதோட ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 2 மற்றும் 3 வந்து சரியானது. ஓகேவா? ஏன் 1 4 அப்படி தப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றாவது இருக்குல்ல, ஒன்றாவது பாயிண்ட் என்னது? இந்திய அரசியலமைப்பு பகுதி 4, பகுதி 4 கிடையாது, பகுதி 2. உறுப்பு வந்து கரெக்டு, 5 to 11 அப்படிங்கிறது கரெக்டு. ஆனால் இது அரசியலமைப்போட பகுதி வந்து 4 கிடையாது, 2 தான். ஓகேவா? அடுத்து இந்த ஸ்டேட்மெண்ட், இந்த ரெண்டுமே வந்து சரியானது. பிறப்பு மற்றும் குடிமை அளிக்கும் செயல் மூலம் ஒருவர் இந்திய குடியரசுத் தலைவர் பதவிக்கு தகுதியானவர். உரிமை துரத்தல், முடிவுக்கு கொண்டு வருதல், இலக்கு செய்தல் மூலம் ஒருவர் வந்து குடியுரிமையை இழக்கலாம். இது வந்து சரியானது. நான்காவது தப்பு, எல்லா வகையான குடிமை மற்றும் அரசியல் உரிமைகளை வந்து வெளிநாட்டுக்காரங்களுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு சில இதுதான் வந்து கொடுப்பாங்க. அது மட்டும்தான் வந்து அவங்க வந்து பின்பற்ற முடியும். ஓகேவா? ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி தான். நீங்கள் வந்து மொதல் இது தப்பு அப்படின்ட்டு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டாலே, ஓகேவா, இது பகுதி 4 கிடையாது, பகுதி 2 தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டிங்கனாலே முடிஞ்சு. ஓகேவா? அப்போ மொதல் இது கிடையாதுன்னா இது கிடையாது, ஆப்ஷன் டி கிடையாது, ஆப்ஷன் சி கிடையாது, அப்போ ஆப்ஷன் பி மட்டும்தான் இருக்குது அப்படின்ட்டு போட்டுட்டு போயிடலாம். ஓகேவா? இவ்வளோதான், சிம்பிளான விஷயந்தான். மேலும் நீங்கள் ஃப்ரீ டைமில் இருந்தீங்கன்னா 2019 குடியுரிமை திருத்தச் சட்டத்தை பற்றி படித்து பாருங்கள். ஓகே, 2019 குடியுரிமை திருத்தச் சட்டம் பற்றி படித்து வந்து பார்க்கலாம். ஓகேவா? அது வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். ஓகே, என்ன பண்ணியிருக்காங்க, எப்படின்னு வந்திருக்கு அப்படிங்கிறத படித்து வந்து பாருங்கள். ஓகே, இரண்டாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் முகவரியில் மதச்சார்பின்மை கொள்கை பெண் வருவனவற்றுள் எந்த சட்ட திருத்தத்தின்படி கூறப்பட்டது? ஓகேவா? எந்த சட்ட திருத்தத்தின்படி கூறப்பட்டது? ஓகேவா? ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 42வது சட்ட திருத்தத்தின்படி கூறப்படுது. ஓகேவா? நம்ம இப்போ எக்ஸ்ட்ரா எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பார்ப்போம். இந்த இது இருக்குல்ல 40வது சட்ட திருத்தம், இது வந்து முக்கியம் கிடையாது, அதனால் விட்டுருங்க. ஓகே, நீங்கள் 42வது சட்ட திருத்தத்தின்படி நான் உங்களுக்கு வந்து ஒரு சில கேள்விகளை வந்து கேட்குறேன், ஒரு சில கொஸ்டின்ஸ். ஓகேவா? நீங்கள் வந்து ஆன்சர் வந்து பண்ணுங்கள். ஏன்னா 42வது சட்ட திருத்தத்தின்படி இதுக்கு முன்னாடி வந்து நிறைய வந்து பேசிட்டோம். ஃபஸ்ட்டு 42வது சட்ட திருத்தம் எந்த ஆண்டு வந்து கொண்டு வரப்பட்டது? ஓகே, 42வது சட்ட திருத்தம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? அப்போதைய பிரதமர் வந்து யார்? ஓகே, இது வந்து முகவரியில் வந்து திருத்தம் செஞ்சுருக்காங்க. ஸோ முகவரியில் திருத்தம் செஞ்ச பிரதமர் வந்து யார்? அதில் வந்து ஒரு 3 வார்த்தைகள், மதச்சார்பின்மைன்னு ஒரு வார்த்தை, இது போக வந்து ஒரு 2 வார்த்தை இருக்குது. அந்த 2 வார்த்தை வந்து என்னது? ஸோ மொத்தமாக 3 வார்த்தையும் வந்து கமெண்ட் வந்து பண்ணுங்கள். அடுத்தது இதில் வந்து ஓகேவா, இது மூலியமாக தான் வந்து இது அடிப்படை கடமைகள் வந்து சேர்க்கப்பட்டிருக்கும். ஓகேவா? அடிப்படை கடமைகள் வந்து எந்த பகுதியில் வந்து இருக்குது, அதோட ஆர்டிக்கல். ஓகேவா? ஆர்டிக்கல் எது, ஆர்டிக்கல் வந்து என்னது, எந்த பகுதி அண்ட் அதோட ஆர்டிக்கல் வந்து எத்தனை, அடிப்படை கடமைகள் வந்து எத்தனை வந்து இருக்கிறது, அடிப்படை கடமைகள் தற்போது எத்தனை வந்து இருக்கிறது. ஓகேவா? இதெல்லாம் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இதற்கு இந்த அடிப்படை கடமைகள் பற்றி குறித்து ஆராய வந்து ஒரு குழு வந்து அமைச்சிருப்பாங்க. அந்த குழுவோட பெயர் வந்து என்னது? ஓகேவா? 42 சட்ட திருத்தம் எந்த ஆண்டு, பிரதமர் யார், 3 வார்த்தை என்ன வார்த்தை சேர்க்கப்பட்டது, அடிப்படை கடமைகள் வந்து எந்த பகுதி, எந்த ஆர்டிக்கலில் சொல்லப்படுகிறது, எத்தனை அடிப்படை கடமைகள் இருக்குது, எந்த குழுவின் பரிந்துரையின்படி அடிப்படை கடமைகள் வந்து உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறத கமெண்ட் வந்து செய்யுங்க. ஓகேவா? ஸோ 44வது சட்ட திருத்தம் இது நிறைய தடவை பார்த்துட்டோம், இருந்தாலும் சொல்கிறேன். 1978 44வது சட்ட திருத்தம் இயற்றப்படுகிறது. 44வது சட்ட திருத்தத்தின்படி சொத்து உரிமை. ஓகே, 44வது சட்ட திருத்தத்தின்படி சொத்துரிமை தான் வந்து கொண்டு வராங்க. ஓகேவா? 44வது சட்ட திருத்தத்தின்படி சொத்துரிமை வந்து திருத்துறாங்க. சொத்துரிமை வந்து அதற்கு முன்னாடி பிரிவு 31ல் ஓகேவா அடிப்படை உரிமையாக வந்து இருந்திருக்கும். அந்த பிரிவு 31 நீக்கிட்டு பிரிவு 300A, ஓகேவா, பிரிவு 300A பகுதி 12ல் வந்து ஆடு வந்து பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ 1978 சொத்துரிமையை வந்து பிரிவு 31ல் வந்து அடிப்படை உரிமையிலேருந்து நீக்கிட்டு பிரிவு 300Aல பகுதி 12ல் வந்து அடிப்படை உரிமையிலிருந்து சட்ட உரிமை, ஓகேவா, சட்ட உரிமையை வந்து மாற்றி விடுறாங்க. ஓகேவா? ஸோ மேலும் ஓகே, இது வந்து ஒரு முக்கியமான ஒரு இது. மேலும் இந்த 44வது சட்ட திருத்தத்தின்படி ஆயுத கிளர்ச்சி 2 வேர்டு வந்து ஆடு வந்து பண்ணுறாங்க. ஆயுத கிளர்ச்சி மற்றும் எனது உள்நாட்டு அமைதி குலைவு.
உள்நாட்டு அமைதி குலைவு, இந்த ரெண்டு வார்த்தையும் வந்து ஆட் பண்ணுறாங்க. ஓகேவா? இவ்வளோதான் இந்த 44வது சட்ட திருத்தத்தோட எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வந்து இவ்வளோ இருக்குது. இதை வந்து பார்த்துக்கோங்க, கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? 43வது சட்ட திருத்தம் அப்படிங்கிறது வந்து என்னத்தை வந்து சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, 42வது சட்ட திருத்தம் வரும்போது உயர் நீதிமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்றத்தோட நீதி புனராய்வு வந்து குறைக்கப்பட்டது. நீதி புனராய்வு. ஓகேவா? இதை வந்து 43வது சட்ட திருத்தத்தின்படி மீட்கெடுக்கப்பட்டது. So judicial review, okay, judicial power, judicial review அல்லது ஜுடிஷியல் பவர் அது வந்து ரீடைன்டு வந்து செய்யப்பட்டது. ஸோ இந்த மூணு சட்டத்திருத்தம் முக்கியம். 42, 44, 43, 42, 43, 44 மூணு சட்டத்திருத்தமும் ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? அடுத்தது பிரதம மந்திரி குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார். ஓகே, பிரதம மந்திரி குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார், இது ஒரு கொஸ்டினு. மற்றும் இதர அமைச்சர்கள் பிரதம மந்திரியின் ஆலோசனையின்படி குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார். ஓகே, இதுவும் வந்து கிட்டத்தட்ட ஒரு கொஸ்டின் தான். ஓகே, இது கீழ்காணும் எந்த விதியின் அடிப்படையாகும்? ஓகேவா? இது கொஸ்டினுக்குள்ளேயே கொஸ்டின் வச்சுருக்காங்க, அதையும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதற்கான ஆன்சர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 75ல் 1. ஓகேவா? ஸோ அப்போ மீதி ஆப்ஷன்லாம் வந்து என்னென்ட்டு பார்ப்போம். இப்போ ஆப்ஷன் ஏ 74ல் 1 அப்படிங்கிறது வந்து என்னென்னா, இந்த பிரதமரோட அமைச்சர் குழு இருக்குல்ல, பிரதமரோட அமைச்சர் குழு, இந்த பிரதமரோட அமைச்சர் குழு அப்படிங்கிறது குடியரசுத் தலைவருக்கு உதவும் மற்றும் ஆலோசனை வழங்கவும் வந்து இது இருக்குது. ஓகேவா? பிரதமரோட அமைச்சர் குழு அப்படிங்கிறது குடியரசுத் தலைவருக்கு உதவவும் ஆலோசனை வழங்கவும் வந்து இருக்கிறது. இது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. ஓகே, அடுத்தது 75ல் 2. 75ல் 2 அப்படிங்கிறது வந்து என்னென்னா, அமைச்சர்களை வந்து பிரதமர் சொன்னார்னா குடியரசுத் தலைவர் வந்து பதவி நீக்கம் வந்து செய்வார். அமைச்சர்களை வந்து பிரதமர் வந்து கூறினால் குடியரசுத் தலைவர் வந்து பதவி நீக்கம் வந்து செய்வார். அதுதான் வந்து 75ல் 2. ஓகேவா? அடுத்து 74ல் 2 அப்படிங்கிறது வந்து என்னென்னா, இந்த அமைச்சர்கள் வழங்கக்கூடிய இந்த ஆலோசனை இருக்குல்ல, இதை பற்றி எந்த நீதிமன்றமும் வந்து விசாரிக்க முடியாது. எந்த நீதிமன்றம்னாலும் விசாரிக்க முடியாது. ஓகேவா? ஸோ அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 75ல் 1, மீதி 4 இதுக்கும் வந்து சொல்லியிருக்கேன். இதை வந்து ஜஸ்ட் வந்து பார்த்து வச்சுக்கோங்க, போதுமானது. ஓகேவா?
அடுத்தது ஒரு முக்கியமான கேள்வி, மத்திய ஊழல் தடுப்பு கண்காணிப்பு ஆணையம். இது வந்து ஒரு 10 to 20 time வந்து இந்தியன் பாலிட்டியில் கேட்டிருப்பாங்க இந்த கேள்வி. ஓகேவா? எல்லா கொஸ்டின் பேப்பர்லையும் இந்த கேள்வி கண்டிப்பாக இருக்கும். மத்திய ஊழல் தடுப்பு கண்காணிப்பு ஆணையம் ஏற்படுத்த பரிந்துரைத்த குழு. ஓகேவா? மத்திய ஊழல் தடுப்பு கண்காணிப்பு ஆணையம் ஏற்படுத்த பரிந்துரைத்த குழு எது? ஆன்சர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சந்தானம் குழு. ஓகேவா? சந்தானம் குழு தான் வந்து ஆன்சர். அப்போது மீதி உள்ள குழுக்கள்லாம் வந்து என்ன அப்படின்ட்டு பார்ப்போமா. ஸ்ரீ கிருஷ்ணா குழு அப்படிங்கிறது இருக்குல்ல, இந்த குழு வந்து என்னென்னா தனிநபர் தகவல்களை பாதுகாக்கும் வகையில் ஆதார் சட்டத்தில் வந்து திருத்தம் வந்து செய்யணும் அப்படின்ட்டு சொல்லக்கூடியது. ஓகேவா? என்னது? தனிநபர் தகவல்களை பாதுகாக்கும் வகையில் ஆதார் சட்டத்தில் மாற்றம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஸ்ரீ கிருஷ்ணா குழு. ஸ்ரவன் சிங் குழு வந்து அடிப்படை கடமைகளை பற்றி ஆராய உருவாக்கப்பட்ட குழு வந்து ஸ்ரவன் சிங் குழு. ஓகேவா? அடுத்தது கேல்கர் குழு இருக்குல்ல, இதோட ஃபுல் பேர் வந்து என்னது? காகா கேல்கர் குழு. ஓகேவா? இது வந்து 1953 வந்து ஓபிசி இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்காண்டி உருவாக்கப்பட்ட ஆணையம். ஓகேவா? இதுதான் வந்து முதல் ஆணையம். ஸோ ஓபிசிக்காண்டி உருவாக்கப்பட்ட முதல் ஆணையம் வந்து காகா கேல்கர் குழு 1953ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. வேறு என்ன குழு இருக்குது? அவ்வளோதான், எல்லா குழுவும் பார்த்தாச்சுல. இது ஆதார், இது அடிப்படை கடமைகள், இது ஓபிசி ஆணையத்திற்காக உருவாக்கப்பட்ட முதல் குழு. சந்தானம் குழு வந்து மத்திய ஊழல் தடுப்பு கண்காணிப்பு ஆணையம் வந்து ஏற்படுத்த பரிந்துரைத்த குழு. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, கல்வி உரிமை சட்டத்தின்படி குழந்தைகளில் எந்த வயதுக்குட்பட்டவருக்கு கட்டாயம் மற்றும் இலவச கல்வி வழங்கப்படும்? இது ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. ஓகேவா? இந்த கேள்விக்கான ஆன்சர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, கல்வி உரிமை சட்டத்தின்படி குழந்தைகளில் எந்த வயதுக்குட்பட்டவருக்கு கட்டாயம் மற்றும் இலவச கல்வி வழங்கப்படும் பார்த்தீங்கன்னா 6 to 14. ஓகேவா? இப்போ இதோட நான் எக்ஸ்ட்ரா டீட்டெயில் வந்து சொல்கிறேன். இது வந்து 86வது சட்ட திருத்தத்தின்படி 2002ஆம் ஆண்டு, ஓகேவா, 86வது சட்ட திருத்தத்தின்படி 2002ஆம் ஆண்டு அடிப்படை உரிமைகளில் வந்து 21A அப்படின்ட்டு ஒரு பிரிவில் வந்து சேர்க்கப்பட்டது. 6 to 14 வயசுக்கு வரைக்கும் உள்ள குழந்தைகளுக்கு, 6 to 14 வயது வரைக்கும் உள்ள குழந்தைகளுக்கு கல்வி, கட்டாய கல்வி கொடுக்கணும் அப்படின்ட்டு அடிப்படை உரிமையில் வந்து 21A வந்து சேர்த்தாங்க 2021 2002 86வது சட்ட திருத்தத்தின்படி. மேலும் அடிப்படை கடமைகள் இருக்குல்ல, பிரிவு 51A, அதில் படி எத்தனை அடிப்படை கடமைகள் அப்படிங்கிறது 10 வந்து இருந்துச்சு. ஸோ இந்த 1 வந்து சேர்த்து 11 அப்படின்ட்டு மாற்றுறாங்க. ஓகேவா? இந்த அடிப்படை கடமைகளில் வந்து என்ன வந்து சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, பெற்றோர் மற்றும் கார்டியன். ஓகே, பெற்றோர் அல்லது கார்டியன் தான் வந்து இவங்களோட அடிப்படை கடமை.
ஓகே, ஒரு குழந்தைக்கு 6 to 14 வயசு வரைக்கும் உள்ள ஒரு குழந்தைக்கு கல்வி கொடுக்கணும் அப்படிங்கிறது பெற்றோர் அல்லது அந்த கார்டியனோட அடிப்படை கடமை அப்படின்ட்டும், 21ல் ஏழு வந்து கண்டிப்பாக வந்து அந்த குழந்தைக்கு கட்டாய கல்வியை வந்து வழங்கணும் அப்படின்ட்டு இது அடிப்படை உரிமை. அடிப்படை உரிமை அப்படிங்கிறது வந்து நம்ம கவர்மெண்ட்டுக்கிட்ட வந்து சொல்லுது. ஒரு கவர்மெண்ட் வந்து இந்த அடிப்படை உரிமைகள்லாம் கொடுக்கணும் அப்படின்ட்டு கவர்மெண்ட்டுக்கு வந்து 21A வந்து சஜெக்ஷன் பண்ணுது. பெற்றோர்கள் மற்றும் கார்டியன்ஸுகளுக்கு வந்து இது அடிப்படை கடமைகளை வந்து இது பண்ணுது. ஓகேவா? ஸோ இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் அடிப்படை உரிமைகளையும் வரும், அடிப்படை கடமைகளிலும் வரும். 86 சட்டத்திருத்தம் 2002 21வது 21ல் 7 வந்து இதை பற்றி வந்து சொல்லப்படுகிறது. ஓகேவா? ஸோ இந்த கேள்வி வந்து ஒரு முக்கியமான கேள்வி. அடுத்து யூனியன் பிரதேசங்களில் குடியரசுத் தலைவர் கீழ்வரும் எந்த அமைச்சகத்தின் மூலம் நிர்வகிக்கிறார்? ஓகே, ரொம்ப ஈஸியான கேள்வி. ஆன்சர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உள்துறை அமைச்சகம். அடுத்தது, இந்திய அரசியலமைப்பு எந்த சரத்து பட்டங்களை ஒழித்தல் பற்றி கூறுகிறது? இந்திய அரசியலமைப்பின் எந்த சரத்து பட்டங்களை ஒழித்தல் பற்றி கூறுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ விதி 18. ஓகேவா? மீதி உள்ளதை வந்து நம்ம இப்போ எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுவோம். விதி 19, ஆர்டிகல் 19 வந்து என்னென்னா பேச்சுரிமை. ஓகேவா? பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கக்கூடிய உரிமை, அமைதியான முறையில் கூட்டம் கூடுதல். ஓகே, அமைதியான முறையில் கூட்டம் கூடுதல். அடுத்தது வந்து சங்கம் அமைத்தல் அல்லது அமைப்பு, சங்கம் அல்லது அமைப்பு அமைத்தல். பேச்சுரிமை, கருத்துரிமை, கூட்டம் கூடுதல், சங்கம் அல்லது அமைப்பு, அந்த அமைப்புகளை உருவாக்குதல், தொழில் செய்யும் உரிமை, தொழில் செய்யும் உரிமை, இந்தியாவில் எங்கேனாலும் வசிக்கும் அப்படின்ட்டு வசிக்கும் அந்த உரிமையை கொடுக்கக்கூடியது. ஓகேவா? பேச்சுரிமை, கருத்து, கூட்டம், அமைதியான முறையில் கூட்டம் கூட்டுதல், சங்கம் அமைத்தல் அல்லது அமைப்புகள் அமைத்தல், தொழில் செய்யும் உரிமை, வசிக்கும் உரிமை. 1 2 3 4 5 6. ஸோ பேச்சுரிமை உட்பட, இதை எப்படி கேட்பாங்கன்னா பேச்சுரிமை உட்பட 6 உரிமைகள். ஸோ விதி 19 அப்படிங்கிறதே 6 அடிப்படை உரிமைகள். ஓகேவா? அப்படி தான் வந்து கொடுப்பாங்க. ஸோ இவ்வளோ டீட்டெயிலாக கொடுக்க மாட்டாங்க. விதி 19 அப்படிங்கிறது பேச்சுரிமை உட்பட அடிப்படை 6 அடிப்படை உரிமைகள் அல்லது 6 அடிப்படை உரிமைகள், இந்த மாதிரி தான் வந்து கொடுப்பாங்க. ஆர்டிக்கல் 21 அப்படிங்கிறது வந்துன்னா ஒரு குற்றவாளி இருப்பார்ல, குற்றவாளியோட அடிப்படை உரிமையை பற்றி சொல்லக்கூடியது. குற்றவாளிக்கான அடிப்படை உரிமையை பற்றி சொல்லக்கூடியது. மேலும் அவர் வந்து தண்டனையிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை. ஓகேவா? அவர் தப்பே பண்ணாமல் அவரை தண்டிக்கக்கூடாதுல்ல, அதனால் அவரை வந்து தண்டனையிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை.
ஓகே, இதெல்லாம் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஆனால் ரொம்ப முக்கியம் கிடையாது, ஜஸ்ட் பார்த்து வச்சுக்கோங்க. தண்டனையிலேருந்து பாதுகாப்பும் பெறும் உரிமை. ஆர்டிக்கிள் 21 அப்படிங்கிறது ஆல்ரெடி வந்து சொல்லியிருப்பேன். ஒரு தனிப்பட்ட மனிதன் இருக்காமல அவனுடைய வாழ்க்கை மற்றும் அவனுடைய தனிப்பட்ட சுதந்திரத்திற்கான பாதுகாப்பு உரிமை. சுதந்திரத்திற்கான பாதுகாப்பு உரிமை. ஓகே, இதில் வந்து என்னெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா, இந்த தண்ணீர் வந்து ஆர்டிக்கிள் சுத்தமான தண்ணீர், சுத்தமான காற்று, இதெல்லாம் வந்து ஆர்டிக்கிள் 21 கீழ் வந்து வழங்க வேண்டும். இது வந்து கவர்மெண்ட்டோட இது. ஓகேவா? ஓகே, அடுத்த லாஸ்ட் கேள்வி. தேசிய நெருக்கடி நிலையை பிரகடனப்படுத்தும் சரத்து எது? முக்கியமான கேள்வி. தேசிய நெருக்கடி நிலையை பிரகடனப்படுத்தும் சரத்து எது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ 352. ஓகேவா? இப்போ இதை பற்றி பார்ப்போம். இப்போ தேசிய பிரகடன நிலையை வந்து ரெண்டு தான் வந்து பிரிக்கிறாங்க. என்னென்னா வெளிப்புற அவசர நிலை அண்டு உள்நாட்டு அவசர நிலை அப்படின்ட்டு ரெண்டாக வந்து பிரிக்கிறாங்க. வெளிநாடுனா மற்ற நாட்டிலேருந்து நமக்கு ஏதாட்டும் பிரச்சனை ஏற்படுங்கிறதுனால தேசிய அவசர நிலை பிரிக்கிறது. உள்நாடு அப்படிங்கிறதுனா உள்நாட்டில் ஏற்படக்கூடிய கிளர்ச்சிக்காண்டி இந்த உள்நாட்டு அவசர நிலையை வந்து பிரகடனம் வந்து செய்யுது. இது வரைக்கும் இந்தியாவில் வந்து 3 டைம் வந்து உள்நாட்டு அவசர நிலை வந்து பிரகடனம் வந்து செய்யப்பட்டுள்ளது. 1962, 1971, 1976, 3 வருடம் 3 டைம் வந்து இந்தியாவில் வந்து தேசிய நெருக்கடி நிலை உள்நாட்டு இது வந்து பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கரெக்டாக? ஆர்டிகல் 356. 356 பொறுத்த வரைக்கும் மாநில நெருக்கடி நிலை. இது தேசிய நெருக்கடி நிலை பார்த்தோமா, இது வந்து மாநில நெருக்கடி நிலை. இது 6 மாதம் வந்து ஃபஸ்ட்டு வந்து போடுவாங்க. தேர்தல் வந்து திரும்ப நடத்தக்கூடிய சூழ்நிலை இல்லை அப்படின்ட்டு தேர்தல் ஆணையம் வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்புனார்னா திரும்ப 6-6 மாதமாக வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. இது வந்து 3 ஆண்டுகள் வரைக்கும் இப்படி வந்து எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணலாம். ஓகேவா? 3 ஆண்டுகள் வந்து இந்த மாதிரி வந்து எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணலாம். 360 வந்து நிதி நெருக்கடி நிலை. 360ங்கிறது நிதி நெருக்கடி நிலை. இது வந்து இந்தியாவில் வந்து இது வரைக்கும் வந்து அமல்படுத்தினது வந்து கிடையாது. இந்த மாநில இது வந்து எதுனா முதல் இந்த மாநில நெருக்கடி நிலை 356 வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து எங்கே வேணால் பார்த்தீங்கன்னா பஞ்சாபில் வந்து ஓகே, முதல் டைம் வந்து பஞ்சாபில் 1951ஆம் ஆண்டு மாநில நெருக்கடி நிலை வந்து அமுல்படுத்தப்பட்டது. முதல் டைம் பஞ்சாபில் 1951 வந்து இது அமுல்படுத்தப்பட்டது. ஓகேவா? சரி, இவ்வளோதாங்க. இந்த மூன்று ஆர்டிகளும் ரொம்ப முக்கியம், நல்லா வந்து பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். பை.